கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா? எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இப்படியே நம் வாழ்க்கை கடந்து போய்விடுமா என்று உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறதை தேவன் கேட்கிறார். என் வாழ்க்கை இப்படியே போயிடும் போலையே, இந்த கஷ்டத்தோடு என் வாழ்க்கை போயிடும் போலையே, இப்போது நான் அனுபவித்து கொண்டிருக்கிற இந்த துன்பத்திலே என் வாழ்க்கை போய்விடும் போலேயே, இதே வாழ்க்கை தான் எந்த ஒரு மாற்றமும் இல்லாதபடி என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமா, இப்படியே வாழ்ந்து நான் மரித்து விடுவேனா என்கிற ஒரு சந்தேகத்தோடு, ஒரு கேள்விக்குறியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, இல்லை இல்லை, என்னிலே மாற்றத்தை உண்டாக்குகிற ஒருவர் எனக்குள் இருக்கிறார், அவர் எனக்குள் மாற்றத்தை கொண்டு வருவார் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே கடந்து வர வேண்டும். எப்படியே என் வாழ்க்கை போய்விடாது, என்னிலே மாற்றத்தை உருவாக்குகிறவர், உண்டாக்குகிறவர் என் ஆண்டவராக இயேசு என்னோடு இருக்கிறார். அவர் மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றியவர். என் வாழ்க்கையிலே காணப்படுகிற மாறா போன்ற கசப்புகளை, மாறா போன்ற துன்பங்களை, மாறா போன்ற போராட்டங்களை என் ஆண்டவர் மாற்றுவார். சாதாரண வெறும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய என் தேவனாகிய கர்த்தர், வெறும் தண்ணியை சுவை உள்ள திராட்சரசமாக மாற்றின என் தேவனாகிய கர்த்தர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். என்னோடு அவர் இருக்கிறார். எனக்குள்ளே அவர் ஜீவித்து கொண்டிருக்கிறபடியினாலே மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இல்லாது இருக்கிற என்னுடைய வாழ்க்கையிலே அநேகருக்கு பயன்படும்படியாய், அநேகருக்கு நான் உதவியாய் இருக்கும்படியாய் என் தேவன் என்னிலே மாற்றத்தை உண்டாக்குவார். பிலீவ் பண்ணுங்க, விசுவாசிங்க, நமக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்குகிற தேவன் அவர். அல்லேலூயா. அருமையானவர்களே, எனக்குள் இருக்கிற என் தேவன் என் இருளை வெளிச்சமாக மாற்றுகிறவர். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்பதாக. என்னுடைய இருளான வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றக்கூடியவர் இயேசு என்ற அந்த இரட்சகர், இயேசு என்ற அந்த தேவன் எனக்குள்ளே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எனவே என் வாழ்க்கை இருளின் பாதையிலே கடந்து போகாதபடி என் வாழ்க்கையை அவர் வெளிச்சமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஆமேன். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளில் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்பதாக. என் வெளிச்சம் எனக்குள்ள இருந்து பிரகாசிக்கும். நான் வெளிச்சமாக இருப்பேன். ஏன்னா வெளிச்சத்தை உண்டாக்குகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இருளான வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். இப்போது என் வாழ்க்கையிலே இருக்கிற இருளை வெளிச்சமாக மாற்றுவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே கடந்து வந்தார். என் இருளை கர்த்தர் மாற்றுவார் என்று விசுவாசிங்கள் அருமையானவர்களே. பாருங்கள், பாவம் என்கிற அந்த இருள் மாறும். விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்வோம். எனக்குள்ள இருக்கிற பாவம் என்கிற இருள் மாறும். எனக்குள்ளே பிசாசின் அடிமைத்தனம் என்கிற இருள் மாறும். எனக்குள் வறுமை என்கிற இருள் மாறும், மறைந்து போகும். சாபம் என்கிற இருள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகும். தரித்திரம் என்கிற இருள் இயேசுவின் நாமத்தில் மாறும். இல்லாமை என்கிற இருள் எனக்குள்ளே மாறும். பற்றாக்குறை என்கிற அந்த குறைவு, பற்றாக்குறை என்கிற இருள் எனக்குள்ளே மாறும். குறைவுகள் குறைவுகள் என் வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இந்த குறைவில் என்கிற இருளை கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். என் வாழ்க்கையிலே மாற்றத்தை உண்டாக்கும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? என் வாழ்க்கையை என் ஆண்டவர் மாற்றினார். அதற்கு உதாரணமாக வேத புத்தகத்தில் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை மாற்றினார். சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு மனுஷனை ஒரு பெரிய ராஜாவாக, ஒரு பெரிய அதிகாரியாக என் ஆண்டவர் மாற்றினார். யோசேப்பு என்கிற மனுஷனுடைய வாழ்க்கையிலே சிறைச்சாலையிலே என் வாழ்க்கை போயிடுமா? என் வாலிப நாட்களெல்லாம் சிறைச்சாலையிலே நான் கழித்து விடுவேனா? என் வாழ்க்கை சிறைச்சாலையிலே போய்விடுமா? எனக்கு ஒரு திருமணம் நடக்காதா? எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்காதா? என் வாழ்க்கையில நான் நன்றாக இருக்க முடியாதா என்று யோசேப்பு ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருகிற ஒரு தேவன் யோசேப்புடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர கர்த்தர் உதவி செய்தார். பார்வோனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தினார். அல்லேலூயா. கர்த்தர் யோசேப்பை ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வருகிறவர். ஒரு நாள் வரும், ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று சொல்லுகிற ஒரு நாட்கள் வரும். இப்படியே உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் கடந்து போய்விடாது. விசுவாசியுங்கள். நீங்களும் நானும் விசுவாசித்திருக்கிற தேவன் பெரியவர். அவர் பெரிய காரியங்களில் நம்மிலே செய்கிறவராக இருக்கிறார். ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் நான் ராஜாவாகுவேன் என்று அவர் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். தாவீது விதமாய் நினைத்திருப்பார், என் வாழ்க்கை ஆடுகளுக்கு பின்பாகவே போய்விடுமா? நான் ஆடு மேய்த்து கொண்டே என் வாழ்க்கையை நான் கழித்து விடுவேனா? ஆடுகளுக்கு பின்பாகவே அலைந்து அங்கேயே நான் மரித்து விடுவேனா? என் சகோதரமார்கள் எல்லோரும் நல்ல இராணுவத்திலே வேலை செய்கிறார்களே, நானும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி அவர் சிந்தித்திருக்கலாம். என் வாழ்க்கை மாறுமோ, என் வாழ்க்கையிலே மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குவாரா என்கிற ஒரு கேள்வி கூட அவருடைய வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். தாவீது எல்லா நேரங்களிலும் கர்த்தரை துதித்து பாடினாரே, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் நாவிலே இருக்கும் என்பதாக. கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். தாவீதை கர்த்தர் ஒரு பெரிய ராஜாவாக மாற்றினார். என்னால் எவ்வளவோ காரியங்களை சொல்லிக்கொண்டு போகவோ முடியும். தேவனுடைய பிள்ளைகளுடைய உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக தேவன் மாற்றத்தை உண்டாக்குவார். உங்கள் வாழ்க்கை இப்படியே முடிந்து போகாது. உங்களுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். உங்களுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக, அபரிவிதமான ஆசீர்வாதமாக தேவன் வைப்பார். அருமையானவர்களே, உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள் என்பதாக, நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். தேவனுடைய ஆலயத்திலிருந்து அதிகாலையிலே தேவனுடைய சமூகத்திலிருந்து நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உலகத்திலே அல்லேலூயா வந்த எந்த மனுஷனையும் ஆமென் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அந்த தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறபடினாலே உன் சகோதரர்களுக்கு முன்பாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உன் உறவர்களுக்கு முன்பாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உங்களை சூழ்ந்திருக்கிற எல்லா மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் நிலைமையை மாற்றுவார். இதே நிலைமை அல்ல, உங்கள் நிலைமையை மாற்றக்கூடிய ஒருவர் இருக்கிறார். உங்கள் நிலைமையை தேவனாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. அது ஆசீர்வாதமான நிலை, அது ஆமேன் மகிமையான ஒரு நிலைமைக்கு நேராய் கர்த்தர் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவரே, என் நிலைமையை மாத்துங்கப்பான்னு ஜெபம் பண்ணலாமா? அப்பா மாத்திரம்தான் என் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். எந்த ஒரு மனுஷனும் என் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியாது. இயேசு என்ற ரட்சகர் மாத்திரமே என் வாழ்க்கையில மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் கொண்டு வர முடியும். அல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஆமா ஆண்டவரே, உம்மால் மாத்திரம்தான் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நிச்சயமாகவே என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் உண்டாக்குவீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. அநேகருடைய ஏக்கங்களை நிறைவேற பண்ணுங்க ஆண்டவரே, அநேகருடைய வாஞ்சைகளை நிறைவேற பண்ணுங்கப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம், என் ஆண்டவராக இயேசு எங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதோ ஒவ்வொருடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயர்வுகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் என்னென்ன காரியங்களை எதிர்பார்த்து நிற்கிறார்களோ, எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அப்படியே உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாண்டவரே, நீர் எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவன் அல்லவா? இதோ ஒவ்வொருடைய எளிமையான நிலைமைகள் மாறட்டும், வறுமையான நிலைமைகள் மாறட்டும், தரித்திரமான நிலைமைகள் மாறட்டும், பற்றாக்குறையான நிலைமைகள் மாறட்டும், இல்லாமல் நிலைமைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஏழ்மையான நிலைமைகளை கர்த்தர் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, நீர் ஒருவரையும் கைவிடுகிறவர் அல்ல.
இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது ஆசீர்வாதத்தின் மழை ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரட்டும் தகப்பனே. ஒவ்வொரு உன் தேசத்தில் ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொன்னது போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவதற்கான ஆசீர்வாதமான மழையை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீர் கட்டளிடும் தகப்பனே. நீர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் நன்றாக இருக்க, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்த நீர் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் வாழ்ந்து செழித்திருக்க பண்ணுங்க ஆண்டவரே. சோர்ந்து போக விடாதீங்க. இந்த கால வேளையில ஒவ்வொருவருடைய இருதயத்தில் காணப்படுகிற சோர்வுகள், பலவீனங்கள், அசதிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுவீராக. அவிசுவாசத்தை தேவன் மாற பண்ணுவீராக. விசுவாசத்தை கர்த்தர் அவர்களில் துவங்குவீராக ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.